இன்னைக்கு நம்ம சட்டப்பதிவில் என்ன பார்க்க போறோம்னா Confession and Statement பற்றி தான். இந்த Confession and Statement ஒரு வழக்கில் நீதிமன்ற விசாரணை செய்யும் போது எவ்வாறு வந்து பதிவு செய்வார்கள், ஒரு சாட்சிய வாக்குமூலத்தையும் ஒப்புதல் வாக்குமூலத்தையும் எவ்வாறு வந்து நீதிமன்றம் பதிவு செய்ய வேண்டும் என்பதை பற்றி புதிதாக கொண்டு வரப்பட்ட இந்த Bharatiya Nagarik Suraksha Sanhita சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சட்டப்பிரிவில் நூத்தி எண்பத்தி மூணுல இதை பற்றி என்ன சொல்கிறார்கள் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போறோம். இப்ப இதற்கு முன்னாடி வந்து குற்றவியல் விசாரணை முறை சட்டம் பிரிவு வந்து நூத்தி அறுபத்தி நாலுல ஒரு சாட்சியோடைய வாக்குமூலத்தையும் ஒரு எதிரியோடைய ஒப்புதல் வாக்குமூலத்தையும் ஒரு பாதிக்கப்பட்ட நபருடைய வாக்கு சாட்சிய வாக்குமூலத்தையும் எவ்வாறு வந்து பதிவு செய்வது என்பது குறித்து வந்து சொல்லியுள்ளார்கள். அப்ப இந்த புதிதாக கொண்டு வரப்பட்ட சட்டத்தில் இந்த ஸ்டேட்மெண்ட் அண்ட் கன்ஃபெஷனை பற்றி எப்படி வந்து சொல்றாங்க, அதை எவ்வாறு வந்து நீதிமன்றம் பதிவு செய்ய வேண்டும் என்பது குறித்து என்ன சொல்கிறார்கள் என்பதை பற்றி தான் இந்த சட்டப்பதிவில் வந்து நம்ம பார்க்க போறோம். இப்போ இதை பார்ப்பதற்கு முன்பு ஒரு ஸ்டேட்மெண்ட்னா என்ன, ஒரு அட்மிஷன்னா என்ன, ஒரு கன்ஃபெஷன்னா என்ன, இந்த மூன்று வார்த்தைகளுக்கு உண்டான வேறுபாடுகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு சின்ன சர்க்கிள் ஒன்று போட்டுக்குங்க, அது வந்து கன்ஃபெஷன். அந்த சின்ன சர்க்கிளை விட கொஞ்சம் பெரிய சர்க்கிள் போட்டால் அது வந்து அட்மிஷன். அந்த அட்மிஷன் சர்க்கிளை விட இன்னும் கொஞ்சம் பெரிய சர்க்கிள் போட்டால் அது ஸ்டேட்மெண்ட். ஓகேங்களா? இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் என்ற ஒரு பெரிய சர்க்கிள்குள்ள அட்மிஷன் என்ற ஒரு சர்க்கிள் இருக்கு. அந்த அட்மிஷன் சர்க்கிளுக்குள்ள ஒரு Confession என்ற சின்ன ஸ்மால் சர்க்கிள் இருக்கு. அப்ப all confessions are statement but all statement are not confession. இந்த சர்க்கிளை வச்சே நீங்க வந்து இதை தெரிஞ்சுக்கலாம். அதே போல all statement are not admission but all admission are statement. ஓகேங்களா? இப்போ சரி, நாம் இதை வந்து இப்போ இதை எதுக்கு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பொதுவாக ஒரு வழக்கு வந்து எடுத்துக்கலாம். ஒரு வழக்குல பாதிக்கப்பட்ட நபர்கள் ஒரு பார்ட்டியாக இருப்பாங்க. ஓகேங்களா? இன்னொரு பார்ட்டி வந்து அந்த வழக்குல குற்றம் செய்ததாக சொல்லப்பட்ட குற்றம் சாட்டப்பட்ட எதிரி வந்து இன்னொரு பார்ட்டியாக இருப்பார். தேர்ட் பார்ட்டி வந்து யார் இருப்பாங்கன்னா விட்னஸ், அதாவது அந்த குற்ற சம்பவத்தை பற்றி நான் வந்து கண்ணால் பார்த்தேன் இல்லை வந்து கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்றது வரவங்க தேர்ட் பார்ட்டி, அவங்க வந்து விட்னஸாக வருவாங்க. அப்போ ஒரு வழக்குல மூன்று தரப்பினர் வந்து இருப்பாங்க. முதல் தரப்பினர் அந்த வழக்குல பாதிக்கப்பட்ட தரப்பினர், மற்றொருவர் இரண்டாவது தரப்பினர் வந்து அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட எதிரி, மூன்றாவது தரப்பினர் வந்து அந்த வழக்கில் சாட்சிகளாக வரும் சாட்சிகள். ஓகேங்களா? விக்டிம், அக்யூஸ்ட், விட்னஸ். இப்ப இந்த மூன்று நபர்கள்ல மூன்று நபர்கள் வந்து சொல்வது எல்லாமே வந்து ஸ்டேட்மெண்ட். ஆனா இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்குள்ள எப்படி வந்து கன்ஃபெஷன்ன்றத தனி டேர்மா எடுக்கிறாங்க, அட்மிஷன்ன்றத தனி டேர்மா எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறோம்னா, இப்ப ஒரு வழக்குகளை பாதிக்கப்பட்ட நபர் விக்டிம் இருக்காங்க இல்லையா, அவங்க கொடுக்கறது ஸ்டேட்மெண்ட். விட்னஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க கொடுக்கறது ஸ்டேட்மெண்ட். இப்ப ஸ்டேட்மெண்ட்ன்றது என்னன்னா, ஒரு பர்சன் வந்து ஒரு வழக்கிற்கு தொடர்புடைய சங்கதிகளை சாட்சிகளாக சொல்ல வருவதுதான் ஸ்டேட்மெண்ட், வாக்குமூலம். இப்ப கன்ஃபெஷன் அப்படின்னா சொல்லிட்டு என்னன்னா, ஒரு நபர் வந்து தான் தான் குற்றம் செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு எதிராக அவரே கொடுக்கப்படும் ஒப்புதல் வாக்குமூலம் தான் கன்ஃபெஷன். அப்ப ஸ்டேட்மெண்ட்னா ஒரு பர்சன் யாருக்கு எதிராகவும் ஒரு சாட்சிய வாக்குமூலத்தை கொடுக்கலாம். கன்ஃபெஷன்ன்றது ஒரு பர்சன் அவருக்கு எதிராக, தனக்கு எதிராக தானே கொடுக்கப்படுவதுதான். அதாவது நான் தான் வந்து கொலை செய்தேன், நான் தான் வந்து அடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு இல்லையா, குற்றத்தை ஒப்புக்கொண்டு அது அப்படி தரும் அந்த வாக்குமூலம், ஒப்புதல் வாக்குமூலம் தான் கன்ஃபெஷன்ன்றது. இப்போ புரிஞ்சுதுங்களா? அப்ப ஒரு வழக்குல அக்யூஸ்டு கொடுக்கறது கன்ஃபெஷன், விக்டிம் அண்ட் விட்னஸ் கொடுக்கறது ஸ்டேட்மெண்ட். அப்ப கன்ஃபெஷன்ன்றது என்னன்னா, இப்ப ஒரு அக்யூஸ்ட் இருக்காருன்னா, நான் வந்து சென்னையிலேருந்து திருப்பதி போனேன், அந்த போற வழியில இந்த பஸ்ல போனேன் அப்படின்னு சொல்றது எல்லாமே ஸ்டேட்மெண்ட் தான். ஆனா பஸ்ல போகும்போது நான் பி என்ற நபரை இந்த கத்தியால குத்தினேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அதுதான் வந்து கன்ஃபெஷன். அப்ப ஸ்டேட்மெண்ட்ல இருந்து கன்ஃபெஷன் எவ்வாறு வந்து பிரித்தெடுக்கப்படுகிறதுன்றதை நாம வந்து புரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? இப்ப இந்த பதிவுல நாம ஆரம்பத்திற்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட்னா என்ன, அட்மிஷனா என்ன, கன்ஃபெஷனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இப்ப இந்த விட்னஸோடைய ஸ்டேட்மெண்ட், விக்டிமோடைய ஸ்டேட்மெண்ட், அக்யூஸ்டோடைய கன்ஃபெஷன் எவ்வாறு வந்து நீதிமன்றம் வந்து பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். அந்த அதுக்கு முன்னாடி வந்து கன்ஃபெஷனை வந்து மொத்தம் ரெண்டு டைப்ஸா வந்து நம்ம வந்து பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஜுடிஷியல் கன்ஃபெஷன். ஜுடிஷியல் கன்ஃபெஷன்ன்றது என்னன்னா, நீதிமன்றத்தில் கொடுப்பது தான் அந்த ஜுடிஷியல் கன்ஃபெஷன். அதாவது ஒரு எதிரி தனக்கு எதிராக தான் தான் குற்றம் செய்தேன், தான் தான் வந்து இந்த கொலையை செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேஜிஸ்ட்ரேட்டிடம் வந்து கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா judicial confession. Extra judicial confession அப்படின்னா வந்து என்னன்னா, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கிட்டேயோ இல்லை வந்து ஒரு ரெவன்யூ ஆஃபீஸர் கிட்டேயோ, விஓ கிட்ட, தாசில்தார் கிட்ட, ஆர்ஐ கிட்ட, ஆர்டிஓ கிட்ட, இந்த மாதிரி வந்து அப்புறம் இன்னொரு நபர்கிட்ட வந்து, அதாவது ஒரு தேர்ட் பார்ட்டி, தேர்ட் பர்சன், சாதாரண இல்லை பப்ளிக் கிட்ட வந்து கொடுக்கறது எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கன்ஃபெஷன். அதாவது நீதிமன்றத்துக்கு வெளியே எந்த ஒரு நபரிடம் வந்து கொடுக்கப்படுவது எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கன்ஃபெஷன். இப்போ ஏன் இந்த டிஃப்ரென்ஸ் வந்து நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, ஜுடிஷியல் கன்ஃபெஷனை ஒரு கரோபரேஷனாக எடுத்துக்கொள்வார்கள், பட் எக்ஸ்ட்ரா ஜுடிஷியலை கான்ட்ரடிக்ஷனுக்காக தான் எடுத்துப்பாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீக் பீஸ் ஆஃப் எவிடன்ஸ் தான் வந்து எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கன்ஃபெஷனை பொறுத்த வரைக்கும். பட் ஜுடிஷியல் கன்ஃபெஷனை வச்சு கன்விக்ஷனை வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் என்பதனால்தான் இந்த டிஃப்ரென்ஸை வந்து நான் வந்து சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த சட்டப்பிரிவில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள பார்க்கலாம். பிஎன்எஸ்எஸ் பிரிவு வந்து நூற்றி எண்பத்தி மூணுல தான் இந்த Confession & Statement-ஐ எப்படி வந்து ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த பிரிவை பொறுத்த வரைக்கும் மொத்தம் செவன் கிளாஸஸ் வந்து இருக்கு. ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஒன்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, எனி மேஜிஸ்ட்ரேட், என் எந்த ஒரு மேஜிஸ்ட்ரேட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு குற்ற சம்பவம் குறித்து ஒரு சாட்சி, ஒரு விக்டிமோடைய ஸ்டேட்மெண்ட்டையோ இல்லை வந்து அக்யூஸ்டோடைய கன்ஃபெஷனையோ வந்து ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. பட் அதில் ஒரு முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்கும்போது, இந்த கோர்ஸ் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன், அதாவது ஒரு வழக்கு விசாரணை வந்து போலீசார் வந்து செய்து வரும்போது, அந்த விசாரணை நடைபெற்று வரும்போதோ இல்லை விசாரணை முடிவில் வந்து இவர்தான் குற்றம் செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிரியோட வாக்குமூலத்தை வந்து அந்த மேஜிஸ்ட்ரேட்டிடம் வந்து நம்ம வந்து அந்த போலீசார் வந்து அழைத்து வரும்போது அந்த அந்த போலீசார் வந்து எப்படி அழைத்து வர வேண்டும், யார் முன்னாடி வந்து அந்த கன்ஃபெஷனை ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு அப்ரோச் பண்ணணும் அப்படின்ற விஷயங்களை, அதேமாரி ஒரு மேஜிஸ்ட்ரேட் வந்து எப்படி கன்ஃபெஷன் ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது கிரிமினல் ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸுக்கு தான் வந்து நம்ம போகணும். அந்த கிரிமினல் ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு எதிரி இருக்கார் இல்லையா, அந்த எதிரி வந்து குற்றம் செய்ததாக எஃப்ஐஆர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி அந்த போலீஸார் வந்து எந்த ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு அனுப்புகிறாங்களோ அந்த ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வழக்காக இருந்தால் அவர் வந்து அந்த எதிரியோட வாக்குமூலத்தை, ஒப்புதல் வாக்குமூலத்தை பதிவு பண்ணக்கூடாது. அதே மாதிரி கமிட்டல் ப்ரொசீடிங்ஸ் வந்து செய்யக்கூடிய அந்த மேஜிஸ்ட்ரேட்டும் அவருடைய கமிட்டல் ப்ரொசீடிங்ஸுக்கு இந்த வழக்கு வரும் அப்படின்னு சொல்லும்போது அவரும் வந்து அந்த ஒப்புதல் வாக்குமூலத்தையோ இல்லை வந்து சாட்சி அந்த விக்டிமோட வாக்குமூலத்தை பதிவு செய்யப்படக்கூடாது அப்படின்ற விவரத்தை வந்து நாம் கிரிமினல் ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸில் வந்து பார்க்குறோம். இந்த கிளாஸ் ஒன்ல என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த மேஜிஸ்ட்ரேட் வேணாலும் ரெக்கார்ட் பண்ணலாம் சொல்கிறாங்க ஒரு Confession & Statement. But இதில் வந்து எக்ஸப்ஷன் வந்து நம்ம எங்கே பார்க்கறோம்னா கிரிமினல் ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸ் வந்து படித்தாதான் நம்ம இந்த விவரங்கள் வந்து தெரியும். அப்போ அந்த மேஜிஸ்ட்ரேட் ட்ரையல் பண்ணக்கூடிய ஆர் கமிட்டல் பண்ணக்கூடிய கேசஸ் சம்பந்தமாக ஒரு கன்ஃபெஷன் ஆர் ஸ்டேட்மெண்ட், விக்டிமோட ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணக்கூடிய ஒரு வரும்போது சாட்சி அழைத்து வரும்போது அவர் வந்து அதை செய்யக்கூடாதுன்னு அதில் வந்து சொல்கிறாங்க. இப்போ போலீஸார் பொறுத்த வரைக்கும் ஒரு இன்வெஸ்டிகேஷன் பெண்டிங்கில் இருக்குது, இதில் இன்வெஸ்டிகேஷன் கம்ப்ளீட் பண்ண முடிவில் வந்து இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் அண்ட் கன்ஃபெஷனை ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறா அதை வந்து ரெக்கார்ட் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் Before the commencement of enquiry or ட்ரையல்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த இன்கொயரி ஆர் ட்ரையல் அப்படின்ற விஷயங்கள் என்னன்னு பார்க்கும்போது அந்த இரண்டு விஷயங்களுமே நீதிமன்றம் செய்யக்கூடிய விஷயங்கள். இந்த இன்கொயரி ஆர் ட்ரையல், என்கொயரின்றது போலீஸ் வந்து செய்யக்கூடியது. அப்போ ஒரு நீதிமன்ற விசாரணை எடுத்துக்கொள்ளத்தக்க வழக்கிற்கு அந்த நிலைக்கு முன்னாடியே வந்து இந்த Confession & Statement ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஒரு பாலியல் ரீதியாக ஒரு பெண் வந்து ஒரு வாக்குமூலம் கொடுக்க போகிறார் என்றாலோ, இல்ல ஒரு எதிரி வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்க போகிறார் என்றாலோ, அதை பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் விசாரணை செய்யக்கூடிய நிலையில் வந்து பதிவு செய்ய வேண்டும். அல்லது நீதிமன்ற விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதற்கு முன்பு, அந்த வழக்கு நீதிமன்ற விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதற்கு முன்பு, before the commencement of inquiry or ட்ரையலுக்கு முன்னாடி அதை வந்து பதிவு செய்யப்பட வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதுக்கப்புறம் இந்த கிளாஸ் ஒன்ல ப்ரொவைடட் that அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயத்தை வந்து சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு Confession & Statement வந்து ரெக்கார்ட் பண்ணும்போது அந்த நபருடைய வழக்கறிஞருக்கு வந்து உடன் இருக்க வேண்டும். அவர் முன்னிலையில் அதை வந்து ஆடியோ வீடியோ ரெக்கார்டிங்காக வந்து பதிவு செய்யும் போது அவர் முன்னிலையில் பதிவு செய்ய வேண்டும் என்பதை பற்றி சொல்றாங்க. அதுக்கடுத்து ச இரண்டாவது வந்து ப்ரொவைடட்ல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு ஒரு மேஜிஸ்ட்ரேட் வந்து ஒரு ஸ்பெஷல் போலீஸ் ஆஃபீஸரை வந்து சில வழக்குகள் வந்து நியமிக்கிறார்கள் என்றால், மேஜிஸ்ட்ரேட் வந்து சில அதிகாரங்களை கொடுக்கும்போது இந்த கன்ஃபெஷனை ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு உண்டான அதிகாரத்தை ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு கொடுத்தா அதை வந்து ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளப்படாது அந்த கன்ஃபெஷன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. அது என்னன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கன்ஃபெஷனாக தான் ஆகும். நாம வந்து முன்னாடியே பார்த்தோம், ஜுடிஷியல் கன்ஃபெஷனுக்கும் எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கன்ஃபெஷன் எந்த அளவுக்கு வந்து ஒரு எவிடென்ட்ரி வேல்யூ வந்து இருக்குது அப்படின்றத முதலே வந்து பார்த்தோம். ஓகேங்களா? இது வந்து ஒரு ஜுடிஷியல் கன்ஃபெஷனாக எடுத்துக்கொள்ள மாட்டாங்க ஒரு போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட கொடுக்கறது. அதுக்கு அடுத்தது வந்து இப்போ முக்கியமாக வந்து நம்ம இந்த கிளாஸ் ஒன்னை பொறுத்த வரைக்கும் Confession & Statement இந்த இரண்டு விஷயங்களை பற்றியுமே வந்து சொல்லியிருக்காங்க. Class two, class three, class four இந்த மூன்று கிளாஸ்லேயும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஃபுல்லாக கன்ஃபெஷனை பற்றி மட்டும்தான் சொல்கிறாங்க. அப்போ கிளாஸ் டூ, த்ரீ, ஃபோர் மூணு பார்த்தீங்கன்னா கன்ஃபெஷனை பற்றி. இதில் கிளாஸ் டூவில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கன்ஃபெஷனை வந்து கொடுக்குறாரு அக்யூஸ்டு, கொடுக்க போகிறார் என்ற போலீஸ் வந்து அழைத்து வரும்போது அந்த அக்யூஸ்டு கிட்ட ஒரு மேஜிஸ்ட்ரேட் வந்து என்ன விஷயங்களை வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்றது இந்த கிளாஸ் டூவில் வந்து இருக்குது. இப்போ ஒரு அக்யூஸ்டு வந்து கன்ஃபெஷன் கொடுக்க நான் வந்து தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேஜிஸ்ட்ரேட்டர் வந்து வரும்போது அந்த அக்யூஸ்ட் கிட்ட வந்து அந்த மேஜிஸ்ட்ரேட் என்ன சொல்லணும்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு எதிராக ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுக்காமலும் இருக்கலாம், நீங்கள் அப்படி கொடுத்தால் அந்த ஒப்புதல் வாக்குமூலம் நீதிமன்ற வழக்கு விசாரணையில் உங்களுக்கு எதிராக வந்து எடுத்துக்கொள்ளப்படும் என்ற அந்த விவரத்தை வந்து சொல்ல வேண்டும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு கன்ஃபெஷன் வந்து கொடுக்க வர அக்யூஸ்டு கிட்ட அவர் ஒரு நல்ல கான்சியஸான மைண்ட், நல்ல மனநிலையில் உள்ளாரா என்ற அந்த விவரத்தை தெரிந்து கொள்வதற்காக அந்த மேஜிஸ்ட்ரேட் வந்து சில கேள்விகளை வந்து அந்த அக்யூஸ்டிடம் கேட்டு அந்த அக்யூஸ்ட் சொல்ற அந்த பதிலில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து எந்த விதமான ஒரு ஃபோர்ஸு, ஒரு கோர்சிவ் இந்த மாதிரி வந்து ஒரு த்ரெட்டனிங் இல்லாமல் வாலண்டரியாக தான் வந்து அந்த கன்ஃபெஷன் கொடுக்க வந்துள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக தெரிய வந்த பிறகுதான் அந்த கன்ஃபெஷனை ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கிளாஸ் டூவில் வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதற்கப்புறம் கிளாஸ் த்ரீல என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாதிரி கன்ஃபெஷனை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போதே அந்த அக்யூஸ்டு வந்து இந்த கன்ஃபெஷன் கொடுக்க என்னால் வந்து நான் கன்ஃபெஷன் கொடுக்க விரும்பவில்லை அப்படின்ற ஒரு முடிவை வந்து சொல்லும்போது அதை ஏற்றுக்கொண்டு அந்த அக்யூஸ்டை வந்து மறுபடியும் போலீஸ் கஸ்டடிக்கு அனுப்பாமல் அனுப்பக்கூடாது, மேஜிஸ்ட்ரேட் வந்து அந்த கன்ஃபெஷனை கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்றது இந்த கிளாஸ் த்ரீல வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து அதே போல இந்த கிளாஸ் த்ரீல ஒரு கன்ஃபெஷன் வந்து கொடுக்க ஒரு போலீஸார் வந்து ஒரு அக்யூஸ்டை கூட்டிட்டு வரும்போது அந்த அக்யூஸ்ட் வந்து நான் கன்ஃபெஷன் கொடுக்க எனக்கு வில்லிங் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அப்போ வந்து அந்த கன்ஃபெஷனை வந்து ரெக்கார்ட் பண்ணாம அந்த அக்யூஸ்ட் வந்து போலீஸ் கஸ்டடிக்கு அனுப்பாம ஜுடிஷியல் கஸ்டடிக்கு வந்து ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்றதான் இந்த கிளாஸ் த்ரீல வந்து சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது கிளாஸ் ஃபோர்ல வந்து என்ன சொல்றாங்க, இது கொஞ்சம் முக்கியமான விஷயம் இது வந்து. ஏன்னா இந்த கிளாஸ் ஃபோர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அக்யூஸ்டோடைய டிஃபென்ஸ் கவுன்சிலுக்கு ஒரு டிஃபென்ஸ் இருக்குது. அதாவது ஜுடிஷியல் கன்ஃப எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கன்ஃபெஷன் நமக்கு வந்து வேரியஸ் டிஃபென்ஸ் இருக்கும் நம்ம டிஃபென்ஸ் கவுன்சிலாக இருக்கும்போது. ஆனால் இந்த ஜுடிஷியல் கன்ஃபெஷனை பொறுத்த வரைக்கும் டிஃபென்ஸ் கவுன்சிலுக்கு இருக்கிற ஒரு டிஃபென்ஸ் என்னன்னா இந்த கிளாஸ் ஃபோர்ல தான் வந்து இருக்குது. அதை வந்து டிஃபென்ஸ் கவுன்சிலாக பல்வேறு வழக்குகள் நடத்தி வரும் வழக்கறிஞர்களுக்கு வந்து நல்லா வந்து தெரியும். இப்போ இந்த கிளாஸ் ஃபோர்ல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கன்ஃபெஷனை செக்ஷன் த்ரீ சிக்ஸ்டீன்ல வந்து ரெக்கார்ட் பண்றாங்க ஒரு மேஜிஸ்ட்ரேட் அப்படின்னா அந்த கன்ஃபெஷனை ரெக்கார்ட் பண்ணிட்டு அப்புறம் கன்ஃபெஷனுடைய முடிவில் ஃபுட் நோட்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது அடியில் எல்லாம் வந்து அந்த கன்ஃபெஷன் ஒப்புதல் வாக்குமூலத்தை ரெக்கார்ட் பண்ணிட்டு அப்புறம் வந்து ஃபுட் நோட்ல என்ன எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, நான் வந்து அந்த கன்ஃபெஷன் கொடுக்கக்கூடிய அக்யூஸ்டு கிட்ட நீங்க கட்டாயம் வந்து இந்த கன்ஃபெஷன் கொடுத்து தான் ஆக வேண்டும் அப்படின்னு நான் வந்து சொல்லலை, நீங்க கொடுக்காமலும் வந்து போகலாம். அப்படி கொடுத்தால் உங்களுக்கு எதிராக இந்த Confession & Statement வந்து எடுத்துக்கொள்ளப்படும். அதே போல் அந்த கன்ஃபெஷன் கொடுத்த அந்த அக்யூஸ்ட் வந்து வாலண்டரியாக இந்த கன்ஃபெஷன் வந்து கொடுத்தாரு அப்படின்ற விபரத்தையும் வந்து அதில் எழுதணும். அதற்கப்புறம் நான் ரெக்கார்ட் பண்ண இந்த கன்ஃபெஷனை அந்த கன்ஃபெஷன் கொடுத்த அக்யூஸ்ட் கிட்ட படித்து காண்பித்தேன். படித்து காண்பித்த பிறகுதான் வந்து இது உண்மை என்று நான் வந்து கையொப்பமிடுகிறேன்னு சொல்லிட்டு அந்த மேஜிஸ்ட்ரேட் வந்து கையொப்பமிடணும். இப்போ இந்த ஃபுட் நோட்டில் இந்த ஒரு நாலஞ்சு லைன் எழுதுறதுக்கு முன்னாடியே வந்து அக்யூஸ்டு கிட்ட வந்து கன்ஃபெஷன் கேட்குறாங்க இல்லையா, அந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொஸ்டினிங் ஸ்டே சென்டென்ஸாக வந்து கேட்டு எழுதலாம், இல்லை அவர் சொல்கிறதையும் வந்து எழுதலாம். அந்த கொஸ்டினிங்காக வந்து கேட்கப்படுறது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவர் வந்து ஒரு வாலண்டரியாக தான் அதை கொடுக்குறாருன்றதை செக் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி வந்து செக் பண்ணிவிட்டு அவர் கொடுத்த கன்ஃபெஷன் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அது கீழே அந்த அக்யூஸ்டோடைய சிக்னேச்சரை வந்து வாங்கணும். சிக்னேச்சர் வாங்கிட்ட பிறகு தான் கடைசியாக தான் இந்த மேஜிஸ்ட்ரேட் வந்து கிளாஸ் ஃபோரில் சொன்ன இந்த ஃபுட் நோட்டில் இந்த அதாவது விஷயங்களை எழுத வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த கிளாஸ் ஃபோரில் சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது கிளாஸ் ஃபைவ்ல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து பார்த்தோம் முன்னாடியே class two, class three, class four இது மூன்று கிளாஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபெஷனை மட்டும்தான் வந்து சொல்கிறாங்க. கிளாஸ் ஃபைவ்ல வந்து ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொல்கிறாங்க. அப்போ ஸ்டேட்மெண்ட்டை வந்து எவ்வாறு ரெக்கார்ட் பண்ணணும்? இந்த ஸ்டேட்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு விக்டிமோடைய ஸ்டேட்மெண்ட், அதாவது statement class five, class six, class class five and six பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்து. இந்த ஸ்டேட்மெண்ட் எதுக்குன்னா ஒரு விக்டிமோடைய ஸ்டேட்மெண்ட். கிளாஸ் இந்த செக்ஷன் வந்து ஒன் எயிட்டி த்ரீல கிளாஸ் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒன் டு செவன் இருக்குது. இந்த ஒன் டு செவனில் ஒன் அண்ட் செவன் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் அண்ட் கன்ஃபெஷன் இரண்டு விஷயங்களை பற்றி சொல்கிறது. இப்போ கிளாஸ் ஃபைவ்ல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு விக்டிம் கிட்ட வந்து ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணுறாங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் ஓத் வந்து ரெக்கார்ட் பண்ணணும். அதாவது சத்திய பிரமாணம் எடுத்த பிறகுதான் அந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்ற விபரத்தை இந்த கிளாஸ் ஃபைவ்ல வந்து சொல்கிறாங்க. அதேமாரி அந்த ஸ்டேட்மெண்ட்டை best fitted to the circumstances of the case, அதாவது ஒரு வழக்குடைய தன்மைக்கு ஏற்ப அந்த வழக்கில் இந்த சாட்சி வாக்குமூலம் எவ்வாறு வந்து எடுத்துக்கொள்ளப்படும் அந்த வகையில் அந்த சாட்சி வாக்குமூலத்தை பதிவு செய்யப்பட வேண்டும் என்ற அந்த விஷயத்தை வந்து சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது கிளாஸ் சிக்ஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, பெண்களுக்கு எதிரான ஒரு குற்றச்சாட்டுகள் கூடிய ஒரு வழக்கில் எவ்வாறு வந்து இந்த விக்டிமுடைய ஸ்டேட்மெண்ட்டை வந்து ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே போல இதில் ப்ரொவைடட் that அப்படின்னு சொல்லிட்டு நாலு விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. அந்த நாலு விஷயத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த கிளாஸ் சிக்ஸில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பிஎன்எஸ் Bharatiya Nyaya Sanhita இந்த சட்டத்தில் ஐபிசிக்கு மாற்றாக வந்து கொண்டு வரப்பட்ட இந்த சட்டம். இந்த சட்டத்தில் பிரிவு வந்து அறுபத்தி நாலு, அறுபத்தி ஐந்து, அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஏழு, அறுபத்தெட்டு, அறுபத்தி ஒன்பது, எழுபது, எழுபத்தி ஒன்று, எழுபத்தி நாலு, எழுபத்தி ஐந்து, எழுபத்தி ஆறு, எழுபத்தெட்டு, எழுபத்தி ஒன்பது மற்றும் நூற்றி இருபத்தி நாலு இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து ரெக்கார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து உள்ள வழக்குகளில் உடனடியாக அந்த விக்டிமோட ஸ்டேட்மெண்ட்டை ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ப்ரொவைடட் that அப்படின்னு சொல்கிறது என்னன்னா, இந்த பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்ட பெண்களுடைய வாக்குமூலத்தை பதிவு செய்யப்படும் போது அது ஒரு உமன் மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி தான் வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து அவங்க கிட்ட தான் வந்து கொடுக்கணும் அந்த வாக்குமூலத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு உமன் மேஜிஸ்ட்ரேட் வந்து இல்லை அப்படின்ற ஒரு நியர்பையில் இல்லை அப்படின்னு பார்க்கும்போது மேல் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட கொடுக்கலாம் அப்படின்ற விபரத்தை வந்து சொல்கிறாங்க. அப்படி மேல் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட வந்து அந்த விக்டிமோட ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது ஒரு பெண் வந்து இருக்கணும் உடன் அப்படின்ற விபரத்தை அதில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ப்ரைவேட் தட்டுன்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ பத்து வருடங்களுக்கு இருந்து தூக்கு தண்டனை வரைக்கும் கொடுக்கக்கூடிய வழக்குகளில் கட்டாயமாக விட்னஸோடைய ஸ்டேட்மெண்ட்டை ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்ற விபரத்தை வந்து சொல்கிறாங்க. இப்போ பாலியல் ரீதியான ஒரு போக்சோ வழக்குகள் இந்த மாதிரிலாம் வந்து இல்லை ஒரு கற்பழிப்பு வழக்குகள்லாம் வரும்போது அது பத்து வருடங்கள்லேருந்து மரண தண்டனை கொடுக்கக்கூடிய வழக்காக வரும். அந்த மாதிரி வழக்குகளை உடனடியாக போலீஸ் ஆஃபீஸர் வந்து அந்த பாதிக்கப்பட்ட விக்டிமை வந்து நியர்பை மேஜிஸ்ட்ரேட் கிட்ட வந்து கூப்பிட்டு வந்து அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை வந்து ரெக்கார்ட் பண்ணணும், அது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது என்று சொல்கிறார்கள். ஏன்னா magistrate shall record the statement of the witness before brought before him by the police officer அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மேஜிஸ்ட்ரேட் வந்து கட்டாயமாக பதிவு செய்யப்பட வேண்டும். ஏன்னா மே என்ற வார்த்தைக்கும் ஷெல் என்ற வார்த்தைகளுக்கும் வேறுபாடுகள் உண்டு. மேனா அது ஒரு டிஸ்கிரிஷனரி, அதாவது செய்யலாம் செய்யாமலும் போகலாம். பட்டு ஒரு வழக்குகளை ஷெல் ஒரு பிரிவில் வந்து சொல்ல வரும்போது அப்போ அந்த வழக்குகளை கட்டாயம் அதை வந்து பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த சட்டப்பிரிவில் சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது இன்னொரு ப்ரைவேட் தட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்கக்கூடிய பர்சன் வந்து டெம்பரரியாவோ பர்மனண்ட்டாவோ இல்லை ஃபிசிக்கலி வந்து டிசேபிள்டுக்குள்ள ஒரு பர்சனாக வந்து இருந்தால் அந்த விக்டிம் கிட்ட எப்படி ஸ்டேட்மெண்ட்டை வந்து வாங்கிறது, ஒரு ரெக்கார்ட் பண்ணுறது ஒரு மேஜிஸ்ட்ரேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு ஸ்பெஷல் இன்ஸ்ட்ரக்டர் இன்டர்பிரீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு, அதை இன்டர்பிரீட்டர்னா மொழி பெயர்ப்பு செய்யக்கூடிய நபர். ஸ்பெஷல் இன்ஸ்ட்ரக்டர்னா இப்போ வாய் பேச முடியாத ஒரு பெண் வந்து பாலியல் ரீதியாக வந்து துன்புறுத்தப்பட்டால் அந்த பெண் வந்து வாய் பேச முடியாது. அப்போ அந்த சைகைகள் மூலியமாக வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷல் இன்ஸ்ட்ரக்டர் மூலியமாக அந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து ரெக்கார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து பதிவு செய்யப்படக்கூடிய அந்த வாக்குமூலத்தை வந்து ஆடியோ வீடியோவாக வந்து கட்டாயம் வந்து ரெக்கார்ட் பண்ணணும். ஏன்னா வந்து இதுலேயும் வந்து ஷெல் கிளாஸை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதனால் கட்டாயமாக வந்து ரெக்கார்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அப்படி ரெக்கார்ட் பண்ணக்கூடிய அந்த டிவைஸ்லாம் வந்து கேமரால தான் ரெக்கார்ட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது மொபைல் ஃபோன்லேயும் வந்து ரெக்கார்ட் பண்ணலாம். அதாவது கேமரா இல்லாத பட்சத்தில் மொபைல் ஃபோன்லேயும் அந்த பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட ஒரு பெண் வந்து வாய் பேச முடியாது, காது கேட்காது அப்படின்னு சொல்லும்போது அவங்களோட ஸ்டேட்மெண்ட் ஒரு ஸ்பெஷல் இன்ஸ்ட்ரக்டர் இன்டர்பிரிட்டரை வச்சு அந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து ரெக்கார்ட் பண்ணலாம். அதை வந்து ஆடியோ வீடியோவாக வந்து ஒரு மொபைல் ஃபோன்லேயாக வந்து பதிவு செய்யப்பட வேண்டும். அது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது என்பதுதான் இதில் நம்ம முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது இந்த கிளாஸ் சிக்ஸ்லேயே வந்து ஏல வந்து என்ன சொன்னாங்கன்னு பார்த்தா கிளாஸ் பியில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து அதாவது பாலியல் ரீதியாக துன்புறுத்தலுக்கு ஆளான ஒரு பெண் கொடுக்கும் இந்த வாக்குமூலத்தை வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க, மேஜிஸ்ட்ரேட் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டாங்கன்னா அப்போ அதை வ அதை நம்ம எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது பார்க்கும்போது ஒரு எவிடன்ஸ் ஆக்டில் சீஃப் எக்ஸாமினேஷனை எவ்வாறு வந்து ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டில் செக்ஷன் ஒன் தேர்ட்டி செவனில் வந்து பார்த்தோம். இப்போ இந்த புதிதாக கொண்டு வரப்பட்ட இந்த பாரதிய சாட்சிய அதிநியம் என்ற சட்டத்தில் பார்க்கும்போது பிரிவு நூற்றி நாற்பத்தி ரெண்டில் ஒரு சீஃப் எக்ஸாமினேஷனை எப்படி வந்து ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி வந்து மேஜிஸ்ட்ரேட் கிட்ட அந்த விக்டிம் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டையே வந்து ஒரு சீஃப் எக்ஸாமினேஷனாக வந்து எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்றது தான் இந்த கிளாஸ் பியில் வந்து சொல்கிறாங்க. அதாவது கிளாஸ் சிக்ஸில் பி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது கிளாஸ் செவன் கடைசியாக வந்து இந்த ஒன் எயிட்டி த்ரீ செக்ஷனில் கிளாஸ் செவனில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அந்த கன்ஃபெஷன் ஆர் ஸ்டேட்மெண்ட்டை வந்து ஒரு மேஜிஸ்ட்ரேட் ரெக்கார்ட் பண்ணுறாருன்னா அந்த கன்ஃபெஷன் அண்ட் ஸ்டேட்மெண்ட்டை அந்த வழக்கை வந்து யார் விசாரணை வந்து செய்யக்கூடிய மேஜிஸ்ட்ரேட்டோ இல்லை வந்து யார் வந்து கமிட்டல் ப்ரொசீடிங்ஸை வந்து செய்யக்கூடிய மேஜிஸ்ட்ரேட்டோ அவங்களுக்கு வந்து உடனடியாக அந்த கன்ஃபெஷன் கன்ஃபெஷன் அண்ட் ஸ்டேட்மெண்ட்டை அனுப்பணும்னு சொல்கிறாங்க. விக்டிமோடைய ஸ்டேட்மெண்ட் ஆர் அக்யூஸ்டோடைய கன்ஃபெஷன், இது ரெண்டுத்தையும் வந்து அந்த கன்சர்ன், அதாவது யார் வந்து கமிட்டல் ப்ரொசீடிங்ஸ் நடத்தக்கூடிய மேஜிஸ்ட்ரேட்டோ இல்லை ட்ரையல் பண்ணக்கூடிய மேஜிஸ்ட்ரேட்டோ அவங்களுக்கு அனுப்பணுன்றது தான் இந்த கிளாஸ் செவன்ல வந்து சொல்றாங்க. நம்ம இந்த சட்டப்பதிவுல வந்து ஒரு கன்ஃபெஷன் அண்ட் ஸ்டேட்மெண்ட்டை எவ்வாறு வந்து நீதிமன்றம் பதிவு செய்யப்பட வேண்டும், அதை எவ்வாறு வந்து சட்டத்தில் கொடுக்கப்பட்ட வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் அவ்வாறு பதிவு செய்யப்படும் போது என்பதை வந்து இந்த பதிவில் வந்து பார்த்தோம். இதுல ஒரு இடத்துல வந்து டிஃபென்ஸ் வந்து எங்கே எடுக்கலான்றது நம்ம பார்த்தோம். அப்புறம் வந்து விட்னஸோடைய ஸ்டேட்மெண்ட்ல ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய டிஃபென்ஸ் வந்து எடுக்கலாம். ஒரு டிஃபென்ஸுக்கு யூஸ் ஆகிற அந்த விஷயங்களை பற்றி நாம் வந்து தனியாக வந்து கிராஸ் எக்ஸாமினேஷன் என்ற அந்த பகுதி வந்து எடுக்கும்போது நம்ம வந்து நிறைய டிஃபென்ஸ் பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த பகுதியில் நாம் Confession & Statement-ஐ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய அந்த சட்ட வழிமுறைகளை பற்றி தெரிந்து கொண்டோம். அதே போல் கன்ஃபெஷன்னா என்ன, அட்மிஷன்னா என்ன, ஸ்டேட்மெண்ட்னா என்ன, இந்த மூன்றுக்கு உள்ளான வேறுபாடுகளை வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கேன் நான். தொடர்ந்து நம்மளுடைய Arun Law Universe சேனலை பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.